தமிழகத்தில் ஓடும் ரயில்களில் ஓட்டை உடைசலான பெட்டிகள் இணைக்கப்படுவதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிருப்தி தெரிவித்துள்ளது. தஞ்சாவூரைச் சேர்ந்த சுந்தர் விமலநாதன் என்பவர் மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டையை டிஜிட்டல் மூலம் பரிசோதிக்க உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். அதில் நாடு முழுவதும் டிஜிட்டல் மூலம் மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை பரிசோதிக்கப்படும் நிலையில் தமிழகத்தில் அந்த நடைமுறை இல்லை என்று தெரிவித்துள்ளார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் தமிழகத்தில் ஓடும் ஏராளமான ரயில்களில் ஓட்டை உடைசலான ரயில் பெட்டிகள் இணைக்கப்படுகின்றன, வட மாநிலங்களுக்குத்தான் புதிய நவீன ரயில் பெட்டிகள் இணைக்கப்படுகின்றன என்று கூறியுள்ளனர். மேலும் கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்ட போதிலும் பராமரிப்பில் ரயில்வே நிர்வாகம் தொடர்ந்து காட்டும் அலட்சியம் முகம் சுளிக்கும் வகையில் உள்ளது என்று வேதனை தெரிவித்த நீதிபதிகள் பல்வேறு ரயில்களில் பயணிகளுக்கான சேவை மோசமாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளனர். பின்னர் ரயிலை முறையாக பராமரியுங்கள் என மத்திய அரசு வழக்கறிஞருக்கு அறிவுறுத்திய நீதிபதிகள் விசாரணையை ஜூலை 8ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.